ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால் நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், சில சமயம் அறுபது நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கிறக்கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான மூணு அல்லது நாலு இடங்கள். மூன்றாம் இடம் உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து பத்தாவது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிதுன ராசியிலே இருக்க போகிறாரு. அதனால் மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது பத்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. இதனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் வரும். ஆனால் அதுக்காக ஒரு அலைச்சலை கொடுக்கும். ஆனால் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது குழந்தைகள் சார்ந்த வளர்ச்சி சார்ந்த விஷயங்களிலோ தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து ஐந்தாம் இடத்திற்கும் சம்பந்தப்படும். இதில் பத்தாவதுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால திருமண வயதினர், இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களாலெல்லாம் அனாவசியமான ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவலைப்படாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லார்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசுகிறீங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரே அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, நீங்கள் பேசுகிறது வந்து கொஞ்சம் த அதிக பிரசங்கத்தனமாக, நான் இப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுகிறீங்க. இதனால் உங்களுக்கு உறவுகளுக்குள் மட்டுமல்லைங்க, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் உங்களுக்கு பகை உணர்வு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. இதில் பத்தாவதுக்கு இந்த குறிப்பாக இந்த இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்கள் அப்பாவே அதுக்கு காரணமாக இருப்பார். உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் தங்கச்சிக்கும் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா உங்கள் அப்பா தெரியாமல் சில விஷயங்களை உங்களுக்கு தெரியாமல் அவருக்கு பண்ணுறது, அவங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு பண்ணுறது, இது வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். உங்கள் அப்பாட்ட கேட்டிங்கன்னா, இல்லைப்பா நான் உனக்கு நல்லது தான் பண்ணணும்னு நினச்சேன், ஏன்பா அதை சொல்லிட்டு பண்ணலாமேப்பா அப்படின்னு கேட்டால் அவர் கேட்க மாட்டார். உங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றம். நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அல்லது செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, இல்லை வந்து மிலிட்ரி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இதில் எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். பொதுவாக ஒன்பதாம் இடத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சியானால் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை சார்ந்த அலைச்சல், குழந்தைகள் சார்ந்த அலைச்சல், வியாபாரம் சார்ந்த அலைச்சல், தொழில் சார்ந்த அலைச்சல் இருக்கும். அதுவும் நீங்கள் குறிப்பாக இந்த இரும்பு சம்பந்தமான மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து நெருப்பு சம்பந்தமான மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கீங்கன்னா அது உங்களுடைய தொழில் சார்ந்த அலைச்சலை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு சிக்கலான விஷயம்னா, இரண்டாம் வீட்டு அதிபதி எதிரியோட வீடு, புதனோட வீடு எதிரியோட வீடு, எதிரியோட வீட்டில் போய் உக்காடுறதுனால உங்களுக்கு வருமானம் வருவதில் தாமதம் ஏற்படும். தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகளுக்கு செலுத்த வேண்டிய பழைய பாக்கிகளை செலுத்த வேண்டிய சூழ்நிலை வரும். இதனால் அவர்களுக்கு எதிரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சற்று தொய்வை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் யாருக்கிட்ட பொறுமையாக இருக்கணும்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட, குடும்பத்தாரிடம், குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் குழந்தைகள், இப்படி இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் மெதுவாக பேசணும், அதிகாரமாக பேசக்கூடாது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி வக்கரகதியில் இருக்கிறனால அதிகார வார்த்தை, தவறான வார்த்தை பிரயோகங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு இந்த கெட்ட பேர் வராமல் இருக்கலாம், இந்த நிலம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படாமல் இருக்கலாம், வீடு பராமரிப்பு செலவு ஏற்படாமல் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். குறிப்பாக முன்னோர்களுடைய திதி ஏதாவது வந்தது, அப்பா இல்லை சார், அப்பாவோட திதி வருது, தாத்தா இறந்துட்டாரு, அப்பா இருக்காரு, அப்பானால் பண்ண முடியலன்னா அப்பாவுக்கு உதவி செய்யணும். நீங்கள் அந்த திதியை பண்ண முடியாது, அப்பா தான் பண்ண முடியும். அப்பாவுக்கு உதவி செய்யுங்க. அதாவது அந்த முன்னோர்களுக்கு உண்டான காரியங்களை செய்வதில் உங்களுடைய பங்கு, உடல் ரீதியான உழைப்பின் பங்கை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறது நல்லது.
இதுதான் உங்கள் முன்னோர்கள் வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு உண்டான பரிகாரமாக இருக்கும். தெய்வத்தை காட்டிலும் பலம் பொருந்தியவர்கள் முன்னோர்கள். முன்னோர்களை வழிபட்டு வாருங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.